கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலை நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு நம்ம வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் படிக்கும்போது நம்ம கூட ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க ஸ்ருதி வந்து பார்லர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்லர் ஓப்பன் பண்ணதுக்கு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து போகிறோம். நம்ம வந்து ஊரில் வந்து இன்ட்ரோ எடுக்க முடியல, அவசர அவசரமாக நம்ம வந்து கிளம்பி வந்தனால நம்ம சரி போகிற வழியில் நம்ம வந்து இன்ட்ரோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பிளேஸில் நின்று நம்ம வந்து இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து அவங்க ஊருக்கு வந்து போயிட்டு பார்லர் எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வந்து கிஃப்ட் வாங்குறதுக்காக மங்கை கவரிங் வந்து வந்திருக்கோம்.
சரி சரி.
அழகா இருக்கு. இது ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி தான் உனக்கு வாங்கி கொடுத்தேன்.
இதில் எடுக்கலாமா இல்லை அங்கே எடுக்கலாமா?
எது வேணா எடு.
சோளம்.
வயிறுமா
மயிலாமா,
சிங்கம்மா
சிங்கமா,
குதிரை வாறு
குதிரை, குதிரை, மாடு, மயில் எல்லாம் சொல்லுது என் பிள்ளை.
சிங்கம்
ம் அழகா இருக்கு.
அதில் பார்க்கலாமே.
எடுத்துட்டு வாங்க. எனக்கு இருந்தாலும்
புலி அங்க புலி பாட்டுப்பா புலி
இந்த அவங்களுக்கு எடுத்துட்டு போன மாதிரி எடுக்கலாங்கிறியா?
இதில் சின்ன சைஸ் இல்லையாண்ணே?
உண்மையான செடி தான் போல. வேறு
தண்ணி தண்ணி இருக்கு.
இது தண்ணியிலே வளருமா?
ஆமாம்.
முந்நூற்றம்பது ரூபா.
அது ஓகே தானே?
நல்லாதான் இருக்கும்.
இல்லை.
என்னம்மா அம்மா உனக்கு கார் வாங்கி தரலான் இருக்கேன்.
காராங்க யானும்
அப்புறம் யானை வேணுமா? சரி போம்மா, வாங்கி தரேன் போ. அப்பா வாங்கி தருவார் போ. என்னம்மா? ஆயிரத்தி ஐநூறுரூவாடா டேய்.
ஆமா குடு குடு.
கீழே போட்டுறாத. நல்லா இருக்கா?
ஒன்னும் ஞாபகம்.
இன்னொரு யானை எடுக்கவா?
ம்
போதும். தொப்பியா? ஆ எடு எடு.
நம்ம கண்டுபிடிக்க போறோமா?
என்னம்மா
கண்டுபிடிக்க போறோம்.
கண்டுபிடிக்க போறீங்களா? அங்கிட்டலாம் போகக்கூடாதீங்க, வாங்க.
அம்மா அங்க இங்க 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 காணாமா?
கார் வேணும்னா எடுத்துக்க.
காரா வர காரு.
இந்தா இந்த கார் எடுத்துக்கிறியா?
ஆ ஆ சரி.
இந்த காரு
அம்மா கூக்குமா கூக்கு கத்தி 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 பிச்சு
எந்திரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அம்மா எடுத்து தரேன் வா. இந்தா இதை எடுத்துக்க, இந்தா இருக்கு இந்தா. ம் போ, அப்பாட்ட போய் கொடு, அப்பாட்ட போய் கொடு, பில் போட்டோம் ஓடு.
காய்க்கு
வா ஓடியா.
காய்க்கும் காய்க்கு அம்மா காய்க்குமா?
தேங்க்யூவா, welcome welcome.
ஆ அக்கம் குடு நீ குடுப்பா, இது குடு, ஆ இது குடு, எப்ப இது குடுப்பா குடுப்பா இது.
துப்பாக்கி வாங்கிக்கிறியாடா? இல்லைண்ணா துப்பாக்கி வாங்கிக்கிறியா?
ஆ ஆ
ஆ
இந்த பலூ பலூன்ஸ் வரும்ல,
துப்பாக்கி குடு, இது குடுப்பா, ஒன்னு பேத்த குடு, எப்ப குடுப்பா, எப்ப
ஏய் இருக்கு.
தப்பா குடு குடுப்பா குடுப்பா.
இது ஓகேவா? இது வாங்கிக்கிறியா?
ஆ
இப்போ துப்பாக்கி வாங்கிக்கிறியா?
ஆ துப்பாக்கி வாங்கி போறானா
இது வேணாமா? கார் வேணாமா?
துப்பாக்கி வாங்கிறேன்,
ஆ பைக் அது
துப்பாக்கி வாங்கிறேன். ஒரு ஆனா.
இது வேணாமா?
ஆ பாரு பாரு.
இது போதுமா? அது கீழே விட்டுரு, கீழே வச்சு, கீழே வச்சுரு.
கீழே விட்டுரு, போதான்னு பாப்போம். கீழே விடு. ஏ எடுத்துக்கடாது, நல்லா இருக்குடா.
இது அது போதும், அது போதுமாடா? அது.
ஆ போ.
என்ன இது இரநூத்தம்பது ரூபாயானே? என்னண்ணே சொல்றீங்க? கடைக்கு கேட்கலனே ரேட்டு.
இல்லை, வெறும் முந்நூற்றி சில்லறை ரூபா தான். இது பாருமா, இதை இப்படி தள்ளினீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாகிடும், பெருசாகிடும். இது இப்படி வச்சிட வேண்டியதான், இதை போட வேண்டியதான். இங்கே பாருங்க, ஈஸியான மெத்தேடு. என்ன தேங்காய் காய்கறி எல்லாமே டேஸ்ட்டாக.
யோசித்த இருந்துடுறா டே. ஐயோ வர்றான்டா வர்றான்டா வர்றான்டா. போதி பிளேஸ் நல்லா இருக்குல்ல.
பிளேஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. துணி துவைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் எங்க ஊர் சைடு இருக்க மாட்டேங்க. ரைட் சைடும் தென்னை மரம், லெஃப்ட் சைடும் தென்னை மரம், நடுவுல ரோடு. சூப்பரா இருக்குல்ல? ஆமா, போன்லாம் பண்ண வேணாம், சர்ப்ரைஸா போலாம்.
கடை எங்க இருக்குன்னு தெரியுமா?
சின்ன முத்தாளம்மன் கோயில் அருகில்னு போட்டிருந்துச்சு.
கடை எங்க இருக்கு?
போய் பார்ப்போம். வரந்தா அங்க மாடியில இருக்கு பாருங்க, ரியான் beauty பார்லர்.
அதான்
ஆ ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நம்ம வந்து வந்துட்டோம். கடைக்கு கீழே தான் இருக்கோம். அந்த போயிட்டு நேற்றே நான் வர சொன்னால, நேற்று தான் கடை ஓப்பனிங்கு. நம்ம வந்து நேற்று வர முடியலை, அதனால நாளைக்கு வரேன் பாப்பா அப்படின்னு நேற்றே கால் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்தது ஆல்ரெடி நம்ம இவங்க ஊருக்கு வந்திருக்கோம்ல, அதனால சின்ன முத்தாளம்மன் கோயில் அருகில்னு சொன்னாலையா, அதனால நம்ம வந்துட்டோம். வந்துட்டு மாமா வந்து ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்னு சொன்னார். வேணாம் நம்ம கண்டுபிடிச்சி சர்ப்ரைஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையை கண்டுபிடிச்சாச்சு. கடைக்கு கீழே தான் நான் வந்து நின்றுட்டு இருக்கேன். அந்த பிள்ளைக்கு தெரியாது, நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை. அங்கே உள்ளே போனோடனே அந்த பிள்ளையோட ரியாக்ஷன் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஏம்மா, யார் கடையில் டீ போடு வரட்டு.
அந்த பிள்ளைங்க
வீட்டுக்கு போயிருக்காங்க.
சர்ப்ரைஸா
சேம்மா சுனிமா, இந்த ஃபேஷியலுக்கு வந்திருக்காங்க, வா சீக்கிரம் வா.
கடைக்கு வாங்க.
ஆ.
கூட ஆசை ஆசையா
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க
ஆ வரையா.
ஹேர் கட்லாம் பயங்கரமா இருக்கு. You கட்டா
ஆமா, பட்டியல் வீட்டில் பண்ணி நல்லா இருக்கா?
தெரியுது லைட்டா.
இல்ல இல்ல, ஸ்ட்ரைட்னிங் பண்ணாதான் அப்படி இருக்கு.
பண்ணியிருக்கியா ஸ்ட்ரைட்னிங்க?
ஆ, சும்மா நார்மலா
ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணியிருக்கேன், டெம்பரரியா பண்ண.
டெம்பரரியா பண்ணேன். நல்லா இருக்கா?
பயங்கரமா பண்ணிட்டா, வாழ்த்துக்கள்.
நான் கூட பேச நல்லா இருக்கா? பார்லர் என்ன கிஃப்ட்?
ஏதோ என்னால முடிஞ்சது. அக்கா லேட்டா லேட்டா தான் வந்தேன்.
Thank you.
Welcome. Open பண்ணிடு.
என்ன தூங்கிட்டியா?
தூங்கிட்டேன் பாப்பா.
இப்பெல்லாம் பலமா இருக்கு.
ஏதோ அக்காவால முடிஞ்சது. சாரி. நீ இவர் வந்துட்டு போன் பண்ண போன் பண்ணுனாரு.
ம்,
போன் பண்ணோம்னா கண்டுபிடிச்சிடுவாரு. நான் எது நீ இல்லை அங்கனக்குள்ள இருந்து பார்த்தாவே தெரியும்.
எப்படி கண்டுபிடிச்சு வந்தீங்க?
நீ எனக்கு ஃப்ளெக்ஸ்ல இருந்து எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீல, இப்படிதான் இந்த டிசைன்ல தான் வைக்க போறோம் அப்படின்னு.
ஏக்கா? ஆமா, பரவாயில்ல, வழி கண்டுபிடிச்சோம்.
அங்கனக்குள்ள நின்னோம். நீ சின்ன முத்தாளம்மன் சொன்னியா, கோயிலுக்கு ஆப்போசிட்ல பார்த்தேன், மேல இருந்துச்சு.
ம், இந்த காப்பி
செல்ல போட்டிருக்காங்க.
ஆகா, இந்த சாமி தான் வரலன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். Thank you. உள்ள படுத்துக்கிட்டு வர மாட்டேறாரு. Thank you, நன்றி, வணக்கம்.
ரேட்டை பிக்க சொல்லவே இல்லைல்ல. ஏதோ என்னால முடிஞ்சது.
போதும், இதே போதும்.
அல்ல நான் கூட ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்னு நினைச்சேன்.
நாங்க வச்சுக்கோங்க.
இதால பாப்பா நார்மல் இப்படிதான் இருக்கணும்.
நல்லா இருக்கா?
ஆ என்ன நெயில் ஆர்ட்லாம் வாங்கி வச்சிருக்கியா?
நெயில் ஆர்ட்லாம் பண்ண போறேன்.
தெரியுமா? பழகிட்டியா பாப்பா? இது என்னை வேலைக்கு இன்னைக்கு தான் பாப்பா கேட்டிருக்காங்க. சாரி டிராப்பிங்க்கு மட்டும்.
யாரு உட்காரு, ஏன் தம்பி தூங்கிட்டானா?
ஆமாப்பா. இப்போ நம்ம வந்து ஸ்ருதியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அவங்க வந்து நாங்கள் வந்துட்டோம் சொல்லாம வந்தனால சாப்பாடு எதுவும் வைக்கல. அதனால நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கடையிலனாச்சும் வாங்கி கொடுத்து சாப்பிட விடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கிட்டு சரி வாங்க வீட்டில் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம்.
பாப்பா அம்மா அம்மா அச்சி எட்டு வந்துட்டியா?
சாரி வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஆ வந்துட்டோங்க, வீட்டுக்கு வந்துட்டோம்.
அம்மா
இதுதான் ஸ்ருதியோட வீடு.
எட்டு.
இப்போ நம்ம வந்து ஸ்ருதியோட வீட்டுக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா பார்லர் போயிட்டு உக்காந்துருந்தோம். நம்ம வந்து சர்ப்ரைஸாக வந்தனால எதுவுமே சமைக்கல அவங்க அம்மா. அதனால வீட்டுக்கு வந்துட்டு எப்படி சாப்பிடாம போறது, அதனால சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப கம்பல் பண்ணி நம்மளை வந்து சாப்பிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வந்து புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு சரி வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஜி போலாமா? வா போலாம். சரி ஸ்ருதி வா போலாம், கிளம்பலாம். இதுக்கு மேலே உட்காந்தோம்னா நேரம் இரு, இன்னொரு நாள் வரோம் கண்டிப்பா.
சரி, பாய்.
போலாமாங்க?
நல்லா.
ஏஜி பாய் பாய் பாய்.
நல்லா தான் இருக்கிறா, நல்லா தான் வீடியோ பண்ணிடுறது.
ஸ்ருதி வந்து எனக்கு வந்து த்ரெட்டிங் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் சரி பாப்பா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா இருந்துக்கிட்டு நான் அவளை வந்து மேக்கப்புக்கு வந்து கூப்பிட்ருந்தேன். அவளால் வந்து வர முடியலை. ரெண்டாவது கடை வைக்கிறனால அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சிக்கிட்டே இருந்தனால வர முடியலை. அதனால பாப்பா வந்து நான் திங்ஸ் வச்சுருக்கேன்லக்கா, இப்போ எனக்கு மேக்கப் பண்ணி விடலாம்ல, உங்களுக்கும் ப்ரொஃபைல் கிடச்ச மாதிரி இருக்குல்ல அப்படின்னாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மேக்கப் பண்ணணும்னு ஆசையாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னால், சரி வா பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாப்பாவுக்கு வந்து மேக்கப் வந்து பண்ணி விட்டேன். மேக்கப் நான் வந்து முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலை நான் வந்து முடித்தேன். ஹேர் ஸ்டைலை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாரியே நம்ம வந்து வேர் பண்ணோம். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த பன்னுன்னு சொல்லுவாங்கள்ல, பின்னாடி வந்து இந்த பூ வைக்கிறதுக்கு பன்னு இருக்குல்ல, அந்த பன்னு நான் வந்து அதுக்கப்புறம் தான் அட்டாச் பண்ணேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து சும்மா தானே பண்ணிக்க போகிறோம், அவள் வந்து ஆசைப்பட்டு கேட்டால் அதனால நான் வந்து பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவளுக்கு வந்து பண்ணி விட்டேன். அவளோட ஃபேஸுக்கு மேக்கப் சூப்பராக இருந்தது, க்யூட்டாக இருந்தது, பொம்மை மாதிரி இருந்தா. எனக்கு இந்த மேக்கப்பை பண்ணி முடித்த உடனேயே எனக்கு வந்து இப்போ ஃபேஸை பார்க்கும்போது யார் மாதிரி இருந்ததுன்னா, ஈரமான ரோஜாவேல வந்து காவியாவுக்கு அக்காவாக இருப்பாங்களே அவங்கள மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. சூப்பராக இருந்துச்சு பாப்பாவுக்கு வந்து மேக்கப்பு. அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இருக்குல்ல, அந்த ஃப்ளவர் வந்து அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளவரவே நான் வாங்கி அவங்களுக்கு வந்து வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த அது எப்படி சொல்கிறதுனா, அந்த ரிசப்ஷன் கிராண்டாக அந்த லெஹங்காலாம் போட்டு வைப்பாங்கள்ல, அந்த இதுக்கு வைக்க வேண்டிய அந்த கேர்லி ஹேர் பண்ணாங்கன்னா ஒரு பூ வைப்பாங்கல்ல, அந்த பூ நான் வந்து இவளுக்கு வந்து வச்சுட்டேன். ஏன்னா அவளோட சாரீக்கு மேட்சாக வந்து ஃப்ளவர் வச்சுருந்தனால அந்த பூவை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டேன். ஏக்கா அந்த இது நான் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், வச்சு பார்க்கலாம் நல்லாயிருக்கும், நம்ம வைக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்தேன், உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அதனால அந்த பூவை நான் வந்து அப்படியே அவளுக்கு வச்சு விட்டுட்டேன். பாப்பாவோட மேக்கப் ஃபோட்டோ வந்து லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. காலையில் வந்தேன், இருக்கா போகலாம் இருக்கா போகலான்னு சொல்லி மணி ஏழரை ஆயிடுச்சு, இன்னும் என்னை விட மாட்டேங்கிறான். என்னதுக்கு பாப்பா நான் வீட்டுக்கு போகிறது?
ஒன்பது மணிக்குள்ள போயிருவேன் கவலைப்படாம.
ஒம்பது மணிக்கெல்லாம் போயிடும்ண்ணா. குடும்பம் என்ன
அவ்வளோ இந்த ஹேர் ஸ்டைல்.
வீட்டுக்கு போகிறதுக்கு ஒருத்தி இவ்வளோ மேக்கப் போட்டுட்டு இருக்கான். மாமா தம்பியும் கீழே இருக்காங்க. அப்பா வந்து பார்த்துட்டு இந்த நைட்டு சாப்பாடு வேற செஞ்சு வச்சிருக்காங்களாம். இங்கே வந்தால் சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. போலாம் வா, கடையை போட்டு. ஸ்ருதி போயிட்டுறோம், பாய்.
ஆ.
வா போயிட்டுறோம்மா, பாய் பாய்.
எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டுறேன். பாய். ஸ்ருதி வந்து இந்த போலாங்கா இந்த போலாங்கான் மணி பாத்தீங்கன்னா மணி எங்க இருக்கு? வாட்ச் எங்க இருக்கு? நீங்களே பாருங்க. டே ஹாலு என் நேரத்துக்கு வந்தோம், இப்பதான் அனுப்பிச்சுடுவாங்க. இப்ப இன்னும் இருக்கா போலாம் அப்படின்னா நான் கொன்னே ஒரு போறேன்டி அப்படின்னு கிளம்பிட்டேன் நான். ஏச்சி போலாமா?
அப்புறம்
பாய் சொல்லிட்டா போலாம்.
தம்பிக்கு பாருங்க எல்லா விளையாட்டு சாமானையும் எடுத்து போட்டாங்க விளையாடுறதுக்கு.
அம்மாச்சி பாய் சொல்லிட்டா,
இது அச்சுட்டோம்.
பாய் சொல்லிட்டா,
வச்சுட்டீங்களா?
வச்சுட்டா போலாம். விட்டா யானையும் தூங்க வச்சுட்டு யாரை
வாயத்தோட வாயத்தோட சா பாய் சொல்லு.
போலாம். பாய் சொல்லிட்டா. ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சரி பாய் பாய்.
வாயை தொடச்சிக்க. சரி பாய் சொல்லிட்டா, பாய் சொல்லிட்டா போலாம்.
சரி பாய் பாய்.
பாய். சரி போயிட்டுருங்க.
தவறா மறக்க
ஆமா, இதை வேற தூக்கிக்கிட்டே அலைகிறேன் நான் எங்க போனாலும்.
தவறா மறக்காம.
கேவலப்பட்டாத. சரி போயிட்டுருமா.